Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக ஜோதிட வாக்கை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆங்கில மாதத்தில் மூன்றாவது மாதமான மார்ச் மாதமானது நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய 13ஆம் தேதியை சொல்லலாம். ஆக்சுவலி இந்த நாள் சாதாரணமான ஒரு நாள் கிடையாது. பிரபஞ்சத்தில் மிகவும் முக்கியமான நாள். அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி மாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 29ஆம் தேதி வியாழக்கிழமை, அதுவுமா மார்ச் 13ஆம் தேதி அன்னைக்கு வருது. இந்த பௌர்ணமி வியாழக்கிழமை வர்றதுனால குரு பௌர்ணமி. இந்த பௌர்ணமியுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னா மாசியில் வர்றது தான். மாசியில் வரக்கூடிய பௌர்ணமியில் கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறுது. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையாங்கிறத கிளியராக உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமியை பற்றி ஒரு சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லணும். இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. இது ஒரு சக்தி வாய்ந்த பௌர்ணமி என்று சொல்லலாம். இந்த பௌர்ணமியில் நீங்கள் நான் சொல்கிறத பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக இந்த நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறதுனால உங்களுக்கு அளவற்ற பலன்கள்லாம் வந்து கிடைக்கும். ஸோ அளவற்ற பலன் கிடைக்க என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் உங்களுக்கு தெரிய வரும். ஆக்சுவலி இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சிவதீட்சை பெற்ற யோகம் கூட இந்த வழிபாடு உங்களுக்கு பெற்றுத்தரும். அந்த அளவுக்கு இந்த பௌர்ணமி சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக அமைஞ்சிருக்கு. ஆக்சுவலி மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவ கிரகங்களில் நிழல் கிரகங்களாக ஒன்றாக இருக்கக்கூடிய கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிக அருள்பவர். ஸோ கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய கூடிய செல்வத்தை அள்ளி தரக்கூடிய வல்லமை கொண்டவர் கூட. இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசியில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளில் வர்றதுனால இந்த மாசி மாத பௌர்ணமி சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக கருதப்படுது. இந்த சக்தி வாய்ந்த மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு கோவில்களில் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். ஸோ இந்த தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வதை போன்று மாசி மாத பௌர்ணமி தினத்துலேயும் விரதம் இருக்கணும். அப்படி இருந்தால் சிறப்பான பலன் நம்ம வாழ்க்கையில் வந்து பெற முடியும். அதே போல் மாசி மாத பௌர்ணமியில் சத்யநாராயண பூஜை செய்வது வீட்லேயும் கோவில்லையும் நல்லது. அதே நேரம் மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமனத்திற்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வது அதிக நன்மைகளை தரும். மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு இன்னும் சொல்லப்போனால் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்லக்கூடிய சமயம் உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை விட்டுறாதீங்க. ஏன்னா வண்டுகள் மொத்தமாக பறக்கக்கூடிய காட்சி பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இந்த நாளில் ஏற்பட்டால் உங்களுடைய பல மனித பிறவிகளுடைய கர்மாக்கள் அந்த நொடி பொழுதே தொலைந்ததாக ஐதீகோ. அதனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு திருவண்ணாமலை போகக்கூடிய சான்ஸ் கிடைச்சதுன்னா மகர ராசிக்காரங்க மிஸ் பண்ணாமல் போங்க. அப்புறம் இந்த மாதிரி இந்த நாளில் நீங்கள் கிரிவலம் மேற்கொள்ளும் போது இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை கூட உங்களுக்கு உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுடைய துறைகளில் ஈடுபடுறவங்க மாசி பௌர்ணமியில் கிரிவல வழிபாடு செய்தீங்கன்னா அதிக பலன்கள் வந்து பெற முடியும் உங்களோட துறையில். அது மட்டும் இல்லாமல் கணவனை பிரிந்து வாழ்பவர்கள் கணவருடைய அன்பை பெற்று இணைப்பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு கூட இந்த நாளில் கிரிவலம் போனீங்கன்னா உங்களுக்கு உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறவங்க கூட மாசி பௌர்ணமியில் ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் கிரிவலம் சென்று சிவனை வழிபாடு செய்தீங்கன்னா அதன் மூலம் விரைவில் உங்களுடைய கடன்கள்லாம் வந்து தீரும். ஆக மொத்தம் இந்த மாசி மாத பௌர்ணமியில் விரதம் இருந்து அம்பிகையை துதித்து சிவனை விளக்கேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா துன்பங்கள் விலகி ஓடிவிடும், இன்பங்கள் நிலைத்து இருக்கும். இப்போ நான் சொன்னதை எதுவுமே இந்த நாளில் உங்களால் செய்ய முடியலனா வெறும் சக்கரை பொங்கலை மட்டும் நெய்வேத்தியமாக வைத்து ஈசனை இந்த நாளில் வழிபாடு செய்யுங்க. இது ஒன்று செய்தாவே சிறப்பானது. சிவதீட்சை பெற்ற ஏகமானது இந்த வழிபாடு உங்களுக்கு பெற்றுத்தரும். அதனால் இது ஒன்று மட்டுமாவது இந்த நாளில் வந்து செய்திடுங்க. ஸோ இதுதாங்க மாசி பௌர்ணமியுடைய சிறப்பு. இந்த மாசி பௌர்ணமியில் மகர ராசிக்காரங்க செய்ய வேண்டிய வழிபாடுகள். இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத மகர ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்காரங்க உங்கள் தொழிலில் தடைகளை எதிர்கொள்ளலாம், கவனமாக இருக்கணும். மேலும் உங்களுடைய கடின உழைப்பை உங்களுடைய அலுவலக மேலிடம் பாராட்டாது. அதே சமயம் வியாபாரத்தில் உள்ள மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியில் இந்த முறை வெற்றி தாமதமாகலாம். தொழில் தொடங்க நினைப்பவர்கள் கூட உங்கள் எண்ணங்களை செயலாக்குவதை இந்த பௌர்ணமியிலிருந்து தள்ளி போடுவது நல்லது.
அதே போல் இந்த பௌர்ணமியிலிருந்து தம்பதிகளாக இருக்கக்கூடியவங்களிடையே சிறு சிறு சண்டைகள் வரக்கூடும். தனிநபராக இருக்கக்கூடிய உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் சில குறுக்கீடுகள் கூட இருக்கும். தாம்பத்திய வாழ்வில் தவறான புரிதல்கள் ஏற்படக்கூடும். அதனால் ரொம்ப தாம்பத்திய உறவில் கவனமாக இருக்கணும். பெரியவர்களோடு எதுவாக இருந்தாலும் கலந்து ஆலோசித்து இந்த பௌர்ணமியிலிருந்து தீர்வு காண பாருங்க. இந்த பௌர்ணமியில் மகர ராசிக்காரங்க பொருளாதார நிலை உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும். மேலும் தேவையற்ற செலவுகளை தவிர்த்து ஸ்மார்ட் பட்ஜெட்டில் கவனம் செலுத்த வேண்டும். அதுக்கப்புறம் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் உங்கள் கல்வியில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டும். கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி ஆகியவை முன்னேற்றத்திற்கு முக்கியமாக இருக்கும். உங்கள் ஆரோக்கியம் கூட இந்த பௌர்ணமிக்கு பிறகு சிறப்பாக இருக்கும். உடல் மற்றும் மன ஆரோக்கியம் சீராக இருக்கும். சமநிலையான மனநிலை நீங்கள் ஆரோக்கியத்திற்காகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். அப்படின்னா நீங்கள் எப்படி இருக்கணும்னா உங்களுடைய மனநிலை சமநிலையான மனநிலையாக இருக்கிற மாதிரி நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்படி இந்த பௌர்ணமியிலிருந்து இருந்தீங்கன்னா ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படுவதற்கு உதவியாக இருக்கும். அப்புறம் தந்தை வழி பெரியவர்களோடு உறவு கடினமாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும் குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகள் உங்களுடைய விருப்பத்திற்கு சாதகமாக பதிலளிப்பாங்க. இந்த பௌர்ணமியில் சில சிறிய சண்டைகள் ஏற்படலாம். இது உங்கள் காதல் விவகாரங்களில் குறுக்கீடுகளை ஏற்படுத்தும். இத்தகைய சண்டைகள் எதிர்பாராத விதமாக வெளிப்படும். இது கூட்டாளர்களோடு கருத்து வேறுபாடுகளுக்கு வழிவகுக்கும். அப்புறம் திருமண உறவுகளில் தவறான புரிதல்கள் மிகவும் பொதுவான பிரச்சனையாக இருக்கும். இது நிரந்தரமாக இருக்காது. உங்கள் வீட்டு பெரியவர்கள் அல்லது வயதான நம்பிக்கையுரியவங்க குடும்ப நண்பர்கள் மூலம் உங்கள் பிரச்சனைகள் தீர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களுடைய கருத்தை கேட்டு தம்பதிகள் தங்களுக்குள் நல்லிணக்க உறவை நீங்கள் மேற்கொள்ள முயற்சி பண்ணும். நாகரிகமான மற்றும் வெளிப்படையான தகவல்கள் தொடர்பு மூலம் பிரச்சனைகள் வராமல் உங்களை காத்து கொள்ளலாம். ஸோ அந்த மாதிரி இந்த பௌர்ணமியிலிருந்து இருக்கிறது உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த பௌர்ணமியிலிருந்து மகர ராசியில் பிறந்தவங்க நிலையான நிதி நிலைமைகளை காணலாம். பணத்தில் பெரிய பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் நிதியை கையாள்வதில் கவனமாக இருக்க வேண்டும். தேவையில்லாமல் பணம் செலவழிப்பதை தவிர்க்க வேண்டும். வருங்கால நலன் கருதி புத்திசாலித்தனமான பட்ஜெட்டில் கவனம் செலுத்தணும். வருமானம் மற்றும் செலவுகளை கண்காணிப்பது ஒரு நல்ல நடைமுறை. இது உங்களுடைய நிதியை சிறப்பாக நிர்வகிக்க உதவும். எதிர்கால தேவைகளை கூட நோக்கு மாதிரி நீங்கள் பண்ணணும். இது ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, எதிர்கால தேவைகளை நோக்கில் கொண்டு சேமிக்கிறது இந்த பௌர்ணமியில் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் எந்த ஒரு பண பிரச்சனையும் இருக்காது.
செலவினங்களில் புத்திசாலித்தனமாக முடிவுகளை எடுக்கணும். அப்போ தான் பொருளாதார ரீதியாக எளிதாக இருக்க முடியும். சிக்கனமாக பணத்தை செலவு செய்வது உங்களுக்கு நல்லது. அது உங்கள் நிதிநிலையை எளிதாக சேமிக்கிறதுக்கும் முடியும். அடிப்படை தேவைகளுக்கு மட்டும் முக்கியத்துவம் அளிங்க. அதன் மூலம் இந்த பௌர்ணமியில் உங்கள் பொருளாதார நிலை நன்றாக இருக்கும். ஆக மொத்தம் உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்களோட ராசிக்கு தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கும்பராசிக்காரங்களுக்கு பௌர்ணமியிலிருந்து என்ன நடக்கும் தாள்களோடு மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.